இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Ayodhya ராம ஜென்ம பூமியில் ஜனவரி 22இல் குழந்தை ராமர் சிலை பிராண பிரதிஷ்டை நடந்தது. பிரதமர் மோடி மற்றும் நாட்டின் பிரபலங்கள் பலர் அயோத்தியில் திரண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தினமும் நாடு முழுவதும் உள்ள ஆன்மீக பக்தர்கள் Ayodhya சென்று ராமரை தரிசித்து வருகின்றனர். தென்னிந்தியாவில் திருப்பதி கோயிலைப் போன்று வட இந்தியாவில் Ayodhya ராமர் கோயில் பிரபலமடைந்து வருகிறது. முதல் நாளில் இருந்தே கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரிக்கிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை, அவர்களுக்கு செய்து தரப்படும் வசதிகள் மற்றும் அவர்களுக்கான வழிகாட்டுதல்கள் குறித்த தகவலை ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளை நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. தினமும் 1 முதல் 1.5 லட்சம் பக்தர்கள் வரை கோயிலுக்கு வருகின்றனர். காலை 6:30 முதல் இரவு 9:30 மணி வரை தரிசனம் நடக்கிறது. கோயிலுக்குள் நுழைவது முதல் வெளியே வருவது வரை அனைத்து நடைமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். 60 முதல் 75 நிமிடங்களில் பக்தர்கள் குழந்தை ராமரை தரிசனம் செய்துவிட முடியும். பக்தர்கள் தங்களின் மொபைல் போன், பர்ஸ், காலணிகளை கோயில் வளாகத்துக்கு வெளியே வைத்துவிட்டு வர வேண்டும். பூக்கள், மாலைகள், பிரசாதங்கள் போன்றவற்றை கோயிலுக்குள் எடுத்து வரக்கூடாது. அதிகாலை 4 மணி மங்கள ஆரத்தி, காலை 6:15 மணி ஷரிங்கர் ஆரத்தி, இரவு 10 மணிக்கு நடக்கும் ஷயன் ஆரத்திகளில் பங்கேற்க நுழைவு டிக்கெட் அவசியம். மற்ற தரிசனங்களுக்கு அது தேவையில்லை. சிறப்பு ஆரத்திகளுக்கான நுழைவு டிக்கெட் பெற பெயர், ஆதார் எண், மொபைல் எண், ஊர் போன்ற விவரங்களை கொடுக்க வேண்டும். ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளை வெப்சைட்டில் இருந்தும் இந்த நுழைவு டிக்கெட்டை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். குழந்தை ராமரை தரிசிக்க கட்டணம் மூலம் எந்த சிறப்பு அனுமதிகளும் கிடையாது. அப்படி யாராவது சொன்னால் அது முறைகேடான முயற்சியாக இருக்கலாம். அதற்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் தரிசனம் செய்ய கோயில் வளாகத்தில் வீல்சேர் வசதியும் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீராம் ஜென்மபூமி அறக்கட்டளை தெரிவித்துள்ளது.